விநாயகர் சதுர்த்தியொட்டி கோவையில் உள்ள விநாயகர் கோவில்களில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. பக்தர்கள் திரளாக தரிசனம் செய்தனர். நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி கோவையில் உள்ள விநாயகர் கோவில்களில் இன்று சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பிரசித்தி பெற்ற புளியகுளம் அருள்மிகு ஸ்ரீ முந்தி விநாயகர் கோவிலில் உள்ள சிலை கடந்த 1998ஆம் ஆண்டு ஜனவரி 25ஆம் தேதி இந்த சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆசியாவிலேயே ஒரே கல்லால் 19 அடி 10 அங்குல உயரமும் 10 அடி 10 அங்குல அகலமும் கொண்ட மிகப்பெரிய விநாயகர் சிலை என்ற பெருமையை கொண்ட புளியகுளம் அருள்மிகு ஸ்ரீ முந்தி விநாயகர் கோவில் சிலை உள்ளது. விநாயகர் சதுர்த்தி தினமான இன்று அதிகாலை சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க யாக வேள்வி தொடங்கி சிறப்பு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதில் 16 வகையான பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகத்தை தொடர்ந்து பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், இளநீர், பன்னீர் மற்றும் யாகசாலையில் வைக்கப்பட்டு புனித நீரால் அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து முந்தி விநாயகருக்கு 4 டன் மலர்களால் ராஜ அலங்காரம் செய்யப்பட்டது. விநாயகருக்கு பிடித்த பலகாரங்களான கொழுக்கட்டை, அதிரசம், முறுக்கு, லட்டு போன்ற இனிப்பு பலகாரங்களுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை மனமுருகி வேண்டி வணங்கினர். அதேபோல் பிரசித்தி பெற்ற ஈச்சனாரி விநாயகர் திருக்கோவிலில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இன்று நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்கு தற்காலிக பேரிகார்டுகள் அமைத்து வரிசையாக பக்தர்களை காவல்துறையினர் அனுப்பினர். விநாயகர் சதுர்த்தியொட்டி கணபதி ஹோமம் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. விநாயகருக்கு 16 வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றன. மேலும் கோவையில் உள்ள பல்வேறு விநாயகர் கோவில்களில் இன்று சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதேபோன்று இந்த அமைப்புகள் சார்பில் ஆங்காங்கே வைக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலைகளுக்கு பூஜைகள் செய்து பக்தர்கள் திரளாக தரிசனம் செய்தனர். நெல்லை மாவட்டம் தாமிரபரணி ஆற்றங்கரையில் மணிமூர்த்தீஸ்வரத்தில் ஆசியாவிலேயே பெரியதும் 7 நிலை ராஜகோபுரத்தை கொண்டதும் விநாயகருக்கான தனி திருக்கோவிலாக மூர்த்தி விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு உச்சிஷ்ட கணபதி 4 கரங்களுடன் யோக நிலையில் இடது மடியில் அம்பாளுடன் அருள் பாலிக்கிறார். இங்கு ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி விழா 10 தினங்கள் சிறப்பாக நடைபெறும். அதனை ஒட்டி கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழா நாட்களில் தினமும் காலை மாலை யாகசாலை பூஜைகள், மாலையில் உற்சவர் பல்வேறு அலங்காரங்களில் மூஷிக வாகனத்தில் திருவீதி உலாவும் தீபாராதனைகளும் நடைபெற்றன. 10ஆம் திருநாளான இன்று அதிகாலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு கணபதி மூலமந்திர ஹோமம் யாகசாலையில் நடைபெற்றது. மகா பூர்ணாகதி நடைபெற்றதும் மூலவர் உச்சிஷ்ட கணபதிக்கு பல்வேறு அபிஷேக பொருட்களால் அபிஷேகமும் மகா அபிஷேகமும் நடத்தப்பட்டது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்த மூலவர் கணபதிக்கு சோடச உபச்சாரணை தீபாராதனை நடைபெற்றது.
அதனைத் தொடர்ந்து உற்சவர் விநாயகர் அஸ்திர தேவருடன் தாமிரபரணி ஆற்றங்கரைக்கு எழுந்தருளினார். பெண்கள் பாலிகைகளை கைகளில் ஏந்தியபடி ஊர்வலமாக வந்தனர். ஆற்றங்கரையில் ஸ்ரீ விநாயகருக்கும் அஸ்திர தேவருக்கும் மாப்பொடி, மஞ்சள், பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், விபூதி, சந்தனம் கொண்டு அபிஷேகம் நடத்தப்பட்டது. பின்னர் முளைப்பாலிகைகளை ஆற்றில் கரைத்தும் சுவாமிக்கு கட்டியிருந்த காப்புகளை கழட்டி அஸ்திர தேவருக்கு தீர்த்தவாரி நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்த உற்சவர் பெருமானுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு மீண்டும் திருக்கோவிலுக்கு எழுந்தருளினர். இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விநாயகர் சதுர்த்தி விழா இன்று நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதேபோல் புதுச்சேரி பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் இன்று அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்று வருகிறது. தேவஸ்தானம் சார்பில் உற்சவருக்கு பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், விபூதி, சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் மூலம் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலவருக்கு தங்க கவசம் அணிவித்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். அதேபோல் உற்சவருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு ராஜசைன அலங்காரத்தில் மின்னொளியில் காட்சியளித்து வருகிறார். தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு அதிகாலை முதல் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதேபோல் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு விநாயகர் கோவில்களிலும் வீதிகளிலும் விநாயகர் சிலைகளை வைத்து சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டு சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள பிள்ளையார்பட்டியில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவிலில் விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவை முன்னிட்டு திருத்தேரோட்ட விழா நடைபெற்றது. இவ்விழா கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் உற்சவர் கற்பக விநாயகர் வெள்ளி மூஷிகம், யானை, குதிரை, கமலம், ரிஷபம், பூதம் மற்றும் சிம்ம வாகனத்தில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இவ்விழாவின் சிகர நிகழ்ச்சியான 9ஆம் திருநாளில் காலை உற்சவர் கற்பக விநாயகர் பிட்டுக்கு மண் சுமந்த அலங்காரத்தில் பெரிய தேரில் எழுந்தருளி பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக திருநாள் மண்டபத்தில் உற்சவர் விநாயக பெருமானும் ஸ்ரீ சண்டிகேஸ்வர சுவாமியும் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினார்கள். தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கோபுர தீபம், கும்ப தீபம், நாகதீபம் காண்பித்து சோடச உபசாரங்கள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து மலர்களால் அர்ச்சனைகள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் பக்தர்கள் தெய்வங்களை தோளில் சுமந்து அலங்கரிக்கப்பட்ட பெரிய தேரில் விநாயக பெருமானையும் புதிதாக இந்த ஆண்டு செய்யப்பட்ட சிறிய தேரில் ஸ்ரீ சண்டிகேஸ்வர சுவாமியையும் எழுந்துருள செய்தனர். பின்னர் சுவாமிக்கு சிறப்பு பூஜை நடைபெற்று கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டவுடன் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒன்று சேர்ந்து தேரை வடம்பிடித்து இழுக்க தொடங்கினர். சிறிய தேரை பெண்களும் சிறியவர்களும் பின் தொடர்ந்து இழுத்து சிறிது தூரம் சென்றதும் மழை கொட்டியதால் பக்தர்கள் உற்சாகத்துடன் மழையில் நனைந்தபடி தேரை இழுத்தனர்.
சென்னை வளசரவாக்கம் சிவன் கோவில் அருகே ஒவ்வொரு வருடமும் வலசை ஜெயராமன் சார்பில் பிரம்மாண்டமான மற்றும் விதவிதமான விநாயகர் சிலைகள் அமைக்கப்படுவது வழக்கம். இங்கு அமைக்கப்படும் விநாயகர் சிலைகள் ஆண்டுதோறும் ட்ரெண்டிங்கில் இடம் பிடிக்கும். அந்த வகையில் இந்த வருடம் 32வது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு சிவன் விநாயகர், பார்வதி விநாயகர் மற்றும் பால விநாயகர் சிலைகள் தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ளன. இதனை பக்தர்கள் அனைவரும் ஆர்வத்துடன் கண்டு ரசித்ததுடன் மட்டுமன்றி பக்தியுடன் தரிசனம் செய்து சென்றனர். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய ஜெயராமன், சிவன் பார்வதி இணைந்து பால விநாயகரை படைக்கும் காட்சி இந்த வருடம் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் எந்தவித பாகுபாடுமின்றி அனைத்து மக்களும் இதனை வந்து வணங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவர் சுவாமி திருக்கோவிலில் மலைக்கோட்டையின் அடிவாரத்தில் மாணிக்க விநாயகரும், மலையின் உச்சியில் உச்சி பிள்ளையாரும், மலையின் நடுப்பகுதியில் தாயுமான சுவாமி உடனுரை மட்டுவார் குழலம்மை எழுந்தருளியுள்ளனர். விநாயகர் சதுர்த்தி விழா காலை 5 மணிக்கு கஜ பூஜையுடன் தொடங்கியுள்ளது. தொடர்ந்து 9:30 மணிக்கு மலைக்கோட்டை உச்சி பிள்ளையாருக்கு 75 கிலோவும் மாணிக்க விநாயகருக்கு 75 கிலோவில் கொழுக்கட்டை படையலிட்டு நெய்வேத்தியம் செய்யப்பட உள்ளது. மாணிக்க விநாயகர் சன்னதிக்கு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பழங்களால் பந்தல் அமைக்கப்பட்டு மின்னொளியால் விநாயகர் சன்னதி முழுவதும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதல் மாணிக்க விநாயகரை தரிசனம் செய்து வருகின்றனர். விநாயகர் சதுர்த்தி விநாயகரை வழிபட திருச்சி மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து வழிபாடு செய்து வருகின்றனர். விநாயகர் சதுர்த்தி விழா இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை கூரை நாட்டில் அமைந்துள்ள பழமையான தாகம் தீர்த்த விநாயகர் ஆலயத்தில் 88ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு பால், பன்னீர், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட 16 வகை பொருட்களால் விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு பின்னர் மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விநாயகர் சதுர்த்தி விழா இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் பொது இடங்களில் விநாயகர் சிலை வைத்து பிரதிஷ்டை செய்து வழிபாடு நடத்தி வருகின்றனர். மேலும் வீடுகளில் சிறிய வகையான விநாயகர் சிலைகள் வைத்து வழிபாடு செய்து பொதுமக்கள் பூஜை செய்து வருகின்றனர்.
இந்நிலையில் மயிலாடுதுறை மேல நாஞ்சில் நாட்டில் விஸ்வநாதபுரம் பகுதியில் பொதுமக்கள் மாயூரநாதர் கோவில் யானையை வரவழைத்து அதற்கு சிறப்பு பூஜை மற்றும் கஜ பூஜை செய்தனர். யானை அபயாம்பிகையை சிவ வாத்தியங்களுடன் அழைத்து வந்தனர். யானைக்கு வெள்ளி கொலுசு அணிவித்து மாலை அணிவிக்கப்பட்டது. அப்பகுதி மக்கள் யானைக்கு பழங்கள், சர்க்கரை வழங்கியும் தீபாராதனை செய்தும் வழிபாடு நடத்தினர். இதில் கலந்து கொண்ட பொதுமக்கள் மீது யானை புனித நீரை துதிக்கையால் முகர்ந்து தீர்த்தமாக தெளித்தது. இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் யானைக்கு மலர் தூவி வழிபாடு நடத்தினர். பின்னர் வீடுகள் தோறும் யானையை வரவேற்று ஆரத்தி எடுத்து வழிபாடு நடத்தினர்.